Sivagangai மாவட்டம் திருபுவனத்தில் ungaludan stalin முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்த தகவலை கேட்டு மனு அளித்த பெண் அதிர்ச்சியடைந்தார். அவருடன் Tamil Janam செய்தியாளர் சுப்பிரமணி நடத்திய தொலைபேசி உரையாடலை தற்போது கேட்போம்.
அம்மா வணக்கம், நான் Tamil Janam TV ரிப்போர்ட்டர் பேசுகிறேன்ம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
அம்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் பேர் செல்வி தானே?
ஆமாம் சார்.
அம்மா நீங்கள் வந்து அந்த இது ungaludan stalin திட்டத்தில் வந்து எதுவும் மனு கொடுத்துருந்தீங்களா?
ஆமாம் சார், மனு கொடுத்துருக்கேன்
என்ன என்ன கேட்டுமா மனு கொடுத்துருந்தீங்க?
சார். இந்த பட்டா மாத்துறதுக்கு மனு கொடுத்துருக்கேன் சார்.
பட்டா மாறுதலுக்கு மனு கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் சார்.
அதாவது நீங்கள் கொடுத்த மனு இல்லாமல் நீங்கள் உங்கள் ஊருக்காரவங்க நிறையா பேர் கொடுத்துருப்பீங்க போல்.
ஆ ஆமாம் சார்.
அந்த மனுக்கள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா திருப்புவனம் வைகை ஆறு இருக்குல்ல, அதுக்குள்ளே கிடக்குமா இப்போ?
ஆமாம் சார். நெசம் சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களா?
ஆமாம், நெசமா தாம்மா சொல்கிறோம், நெசமா தாம்மா சொல்கிறோம்.
ஆ ஆ
வைகை ஆற்றுக்குள்ளே கிடக்கு. இந்த இந்த மாதிரி மனு ஃபுல்லாமே இது ஆற்றுக்குள்ளே தூக்கி போட்டு போயிருக்காங்க அரசு அதிகாரிகள். அது சம்மந்தமாக அது என்னம்மா நீங்கள் உங்களோட கருத்து என்னம்மா?
அப்படிங்களா? அவனை முகரையிலே அடிக்கணும் சார், அடித்தா தான் சரியாக வரும்.
ஆ இந்த மாதிரி
ஆ சொல்லுங்கள் சார். இப்படி எதுக்கு சார் மனு கொடுத்துக்கிற, எதுக்கு சார் சும்மா கீழே தூக்கி போட்டு போகணும்?
ஆ ஆ
அன்றைக்கெல்லாம் வந்து எழுதிட்டு தான் சார் போனாங்க, வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க சார். ஆனால் இன்னும் வர்றது மாதிரி தெரியல.
ஆ
நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா சார்?
ஆ மொத்தம் ஐம்பது மனு, ஐம்பது அறுபது, அதான் அறுபது பேரோட மனு வந்து இதில் கிடக்குமா, ஆற்றுக்குள்ளே கிடக்கு தண்ணி.
ஆ அது எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் தான் சார். ஆ ஆற்றுக்குள்ளே தண்ணிக்குள்ளையா சார்?
ஆ ஆமாம், ஆற்றுக்குள்ளே கிடக்குமா.
நீங்கள் டி டிவியில் எடுத்து போட்டிருக்கீங்களா சார்? அவங்கள முகரையிலே அடிக்கணும் சார்.
ஆமாம், டிவியில் அதான் டி
செருப்படி அடித்தாலும் அறிவு வராது. நீ அப்படித்தான் சார் சொல்லணும் நாங்கள்.
ஆ
ஆ ஆமாம் சார், நீ அப்படித்தான் சொல்லணும் நாங்கள்.
ஆ.